அல்லாஹு தாலா நம்ம செய்யற பாவங்களுக்கு உடனே உடனே தண்டனை கொடுக்க மாட்டான். செய்யற பாவங்களுக்கு, நம்ம செய்யற தப்புக்கு உடனே உடனே தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்? உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஸ்கூல்ல மிஸ்ஸு, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஸ்கூல்ல மிஸ் உடனே தண்டிப்பாங்க, மூணு நாள் கழிச்சு தண்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் உடனே உடனே தண்டிக்க ஆரம்பிச்சா இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய வேதனையும் அவனுடைய சோதனையும் தாங்கக்கூடிய சக்தி நம்ம யாருக்குமே கிடையாது. அப்ப அல்லாஹ் உடனே உடனே கஷ்டத்தை கொடுத்துட மாட்டான், தண்டனை கொடுத்துட மாட்டான். பாவம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் தவணையை கொடுப்பான். ஒரு தப்பு செய்யறோம், ஒரு பாவம் செய்யறோன்னு அல்லாஹ் காத்திருப்பான். தவ்பா செஞ்சு என்கிட்ட வரானா, மீண்டு வரானா, அவன் மாறுறானா, அவன்கிட்ட ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்னு அல்லாஹு தாலா சில தவணைகளை கொடுப்பான். வெயிட் பண்ணி பார்ப்பான், இவன் மாறுறானா மாறுறானான்னு வெயிட் பண்ணி பார்ப்பான். அவன் மாறவே இல்லை, தொடர்ந்து தப்புல இருக்கான் அப்படின்னா அல்லாஹ் சொன்ன வார்த்தை கடுமையான வார்த்தை, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ்வினுடைய புடி என்பது கடுமையான புடி பிடிப்பான். சும்மா விட்டு பிடிக்கிறதா அல்லாஹ்வினுடைய வேலை. விட்டுருவான், செய், எவ்வளவு பாவமா செய், செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருப்பான். தொடர்ந்து பாவத்துல இருந்தா ஷதீத், வார்த்தையை கவனிங்க, கடுமையான புடியை அல்லாஹ் பிடிப்பான். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். டக்குன்னு அல்லாஹ் ஒரு விஷயத்துல பிடிப்பான், அதை விட்டு நம்மளால மீண்டு வரவே முடியாது. அப்படி ஒரு புடியை அல்லாஹ் தான் நமக்கு பிடிச்சிருவான். யாரு தொடர்ந்து யாரு பாவத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு ரிசுக்கு தடைபடும், நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும், வறுமைகள் வரும், சிரமங்கள், கவலையான நெருக்கடியான சூழ்நிலைகளை அல்லாஹு தாலா நாம் தொடர்படியாக பாவம் செஞ்சா கொடுப்பான். ஒரு பாவம் செஞ்சிட்டோம், தவ்பா செஞ்சிட்டோம், அதை விட்டு மீண்டுட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனா பாவம் தெரியும், தொடர்ந்து அந்த பாவத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அதுலயே இருப்பான். வட்டி வாங்குவான், அந்த வட்டியிலேயே இருப்பான். மது குடிப்பான், சாராயம் குடிப்பான், அதுலயே இருப்பான். தொடர்படியான பாவங்கள் யார்கிட்ட இருக்குதோ, தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பை திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அப்த லியுஹரிம ரிஸ்கு. ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய வாழ்வாதாரத்தை ஹராமாக்குறான், தடுக்கிறான். யாரு? பி ரம்பி யுஸீபுஹு, அவன் செய்த பாவத்தால் அவனுடைய வாழ்வாதாரம் தடைபடும். எப்படிப்பட்ட பாவம்? தொடர்படியான பாவம். தப்புன்னு தெரியும், தெரிஞ்சு திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அதனால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? அவனுடைய நியாமத்துகள், அவனுக்கு வரக்கூடிய ரிசுக்குகள் எல்லாம் தடைபடும். கஷ்டம், வறுமை, நெருக்கடியான சூழ்நிலை எல்லாத்துக்கும் யார் காரணம்னா நம்ம செய்யக்கூடிய பாவம் தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தவங்களேன் அல்லாஹ் பிடிக்கக்கூடிய பிடி நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்போம், சந்தோஷமா இருக்கும், டக்கு நல்லா பிடிச்சிருவோம். நம்ம என்னைக்கோ செஞ்ச கருமத்துக்காக வேண்டி, நம்ம என்னைக்கோ செஞ்ச அநியாயத்துக்காக வேண்டி, நம்ம என்னைக்கோ செஞ்ச அக்கிரமத்துக்காக வேண்டி யாரையோட யாருடைய வாழ்க்கையா நம்ம கெடுத்திருப்போம்.
யாருக்குமே தெரியாது. இந்த குடும்பத்தை நம்ம தான் பிரிச்சோம், நல்ல மாதிரி இருப்போம். குடும்பத்தை நம்ம தான் ஏதாவது ஒரு பேச்சை போட்டு அங்க தூண்டி விட்டு இங்க தூண்டி விட்டு குடும்பத்தை கணவன் மனைவியை பிரிச்சிருப்போம். எத்தனை பேருடைய வேலை வாய்ப்பை இலக்க நம்ம வச்சிருப்போம். நிறைய அக்கிரமங்கள் யாருக்குமே தெரியாம நம்ம செஞ்சிருக்கலாம். நிறைய அக்கிரமங்கள் செஞ்சிருக்கலாம், நிறைய அநியாயம் செஞ்சிருக்கலாம். ஊருக்கு நல்லவனா காட்சியளிப்போம். ஆனா அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் என்ன செய்யறான்? பார்த்துக்கிட்டு. நம்ம செய்யற தப்பு, நம்ம செய்யற பாவம், நம்ம செஞ்ச அக்கிரமம் எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம செய்த தவறுக்கு நாம் பிடிக்கப்படுவோம். நம்ம செஞ்ச அநியாயத்துக்கு அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடி இன்ன பத்ஷ ரப்பிக்க ல ஷதீத், அது கடுமையான பிடியா இருக்கும். இந்த ஊர் மறந்திருக்கலாம், உலகம் மறந்திருக்கலாம், நம்ம செஞ்ச தப்ப நாலு சவுத்துக்கு மத்தியில தப்பு செஞ்சிருப்போம். ஆனா அல்லாஹ் ஒருவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். அப்போ பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கணும். வாழ்க்கையில பாவங்கள் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி பாவம் செஞ்சாலும் நம்ம தவ்பா செஞ்சு மீண்டணும். அதுதான் ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு. நம்ம செய்யக்கூடிய பாவங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன தெரியுமா? இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நிறைய பக்க விளைவுகள் எழுதுறாங்க. ஒருத்தன் பாவம் செய்யறான்னா அவனுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்ன்றத நிறைய எழுதுறாங்க. ஒரு பனிரெண்டு விஷயத்தை எழுதுறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. குறிப்பிட்ட மூணு விஷயங்கள் இந்த துன்யால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத மூணு விஷயங்களை இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. யாரு? பாவம் அதிகமாக தொடர்படியாக செய்யறவன், தொடர்ந்து பாவம் செய்யறவனுக்கு இந்த தண்டனையை, இந்த சோதனை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்று இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. மூணு சோதனை. முதலாவது இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, யார் அதிகமாக பாவம் செய்யறாங்களோ, தொடர்ந்து யார் பாவம் செய்யறாங்களோ அவங்களுக்கு கல்வி ஞானம் கொடுக்கப்படாது. கல்வி ஞானம் கொடுக்கப்படாது. படிப்பு மண்டையில ஏறாது, கல்வி மண்டையில ஏறாது. யாரு? யார்கிட்ட அதிகமாக பாவம் இருக்குதோ அவங்கள்ட்ட. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஏழு வயசுலயே குர்ஆனை மனப்பாடம் பண்ணாங்க. பத்து வயசுல முஅத்தா மாலிக்னு ஒரு பெரிய ஹதீஸ் கிதாபு, அந்த கிதாபை மனப்பாடம் பண்ணி முடிச்சாங்க பத்து வயசுல. இன்னைக்கு பத்து வயசுல யாருக்கும் குர்ஆன் கூட ஓத தெரிய மாட்டேங்குது. பத்து வயசுல இமாம் ஷாஃபி முஅத்தா மாலிக் கிட்டத்தட்ட குரான குரான மாதிரி முப்பது மடங்கு இருக்கும், பெருசு, அவ்வளோ பெரிய ஹதீஸ் கிரந்தம். அந்த ஹதீஸ் கிரந்தத்தை பத்து வயசுல மனப்பாடம் பண்ணி முடிச்சு பதிமூணு வயசுல இமாம் ஷாஃபி பெரிய பெரிய ஆலிம்களுக்கு பாடம் நடத்தினாங்க. பதிமூணு வயசுல. இன்னைக்கு பதிமூணு வயசுல நம்ம குர்ஆன் கூட சரியா ஓத தெரியல, தஜ்வீத் மஹ்ரஜோட ஹிப்ஸு கூட நம்மளால பண்ண முடியல, பாடங்களை சரியா நம்ம படிக்க முடியல. ஆனா இமாம் ஷாஃபி பதிமூணு வயசுல பெரிய பெரிய ஆலிம்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய திறமையை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட கல்வி ஞானத்தை அவங்களுக்கு கொடுத்தான். இமாம் ஷாஃபியுடைய உஸ்தாது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் ஷாஃபியை பார்த்து சொல்லுவாங்களா, எப்பா உனக்கு அதிகமான கல்வி ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான், கல்வி ஞானம் உனக்கு அதிகமாக இருக்குது, இமாம் ஷாஃபிக்கு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்ன அட்வைஸ் என்ன தெரியுமா? நீ நிறைய முயற்சி பண்ணு, நீ அப்படி செய் இப்படி செய் அப்படிலாம் சொல்லல. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, உனக்கு கொடுக்கப்பட்ட கல்வியை நீ பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த கல்வி ஞானம் இன்னும் அதிகமாகணும்னா பாவம் உன்னிடத்துல இருக்கக்கூடாது. நீ பாவம் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்ட, பாவமான காரியங்கள் உன்னிடத்துல வந்துட்டுன்னு வையே, உன்னுடைய கல்வி ஞானங்கள் ஒண்ணுமில்லாம ஆயிரும். அல்லாஹ் கல்வி ஞானத்தை அப்படியே அழிச்சிருவான். கல்வியை, உன்னுடைய கல்வியை நீ பாதுகாக்கணும்னா பாவம் செய்யாதே என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய மாமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒரு அழகான உபதேசத்தை செய்வார்கள் என்று வரலாறுல நம்ம படிக்க முடியுது. அப்போ உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும், பாவங்கள் அதிகமாக செய்யும் பொழுது கல்வி நமக்கு தடைப்படும், கல்வி நமக்கு வராது. இது முதலாவது விஷயம். எத்தனாவது விஷயம்? முதலாவது. ரெண்டாவது, நம்மள்ட்ட அதிகமாக பாவங்கள் நம்மள்ட்ட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வாதாரம் தடைப்படும், ரிசுக்கு தடைப்படும், நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும், வறுமைகள் வரும், சிரமங்கள், கவலையான நெருக்கடியான சூழ்நிலைகளை அல்லாஹு தாலா நாம் தொடர்படியாக பாவம் செஞ்சா கொடுப்பான். ஒரு பாவம் செஞ்சிட்டோம், தவ்பா செஞ்சிட்டோம், அதை விட்டு மீண்டுட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனா பாவம் தெரியும், தொடர்ந்து அந்த பாவத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அதுலயே இருப்பான். வட்டி வாங்குவான், அந்த வட்டியிலேயே இருப்பான். மது குடிப்பான், சாராயம் குடிப்பான், அதுலயே இருப்பான். தொடர்படியான பாவங்கள் யார்கிட்ட இருக்குதோ, தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பை திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அபுத லியுஹரிம ரிஸ்கு. ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய வாழ்வாதாரத்தை ஹராமாக்குறான், தடுக்கிறான். யாரு? பி ரம்பி யுஸீபுஹு, அவன் செய்த பாவத்தால் அவனுடைய வாழ்வாதாரம் தடைப்படும். எப்படிப்பட்ட பாவம்? தொடர்படியான பாவம். தப்புன்னு தெரியும், தெரிஞ்சு திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அதனால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? அவனுடைய நியாமத்துகள், அவனுக்கு வரக்கூடிய ரிசுக்குகள் எல்லாம் தடைபடும். கஷ்டம், வறுமை, நெருக்கடியான சூழ்நிலை எல்லாத்துக்கும் யார் காரணம்னா நம்ம செய்யக்கூடிய பாவம் தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம பாவங்கள் அதிகமா செய்யறோம், அல்லாஹ் கஷ்டங்களை கொடுக்கறான். சும்மா அல்லாஹ் நம்மளை சோதிக்க மாட்டான். அவனுக்கு என்ன இருக்குது, சும்மா நம்மளை சோதிப்பானா? நம்ம செய்யற தவறால் அல்லாஹு தஆலா நம்மளை சோதிக்கிறான். இது ரெண்டாவது. ரெண்டாவது நம்முடைய ரிசுக்கு தடைப்படும், நமக்கு வரக்கூடிய நியாமத்துகள் தடைப்படும். மூணாவது, இமாம் இமாம் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நம்முடைய ஆயுளை அல்லாஹ் குறைச்சிருவான். நீண்ட காலம் நம்மளால அந்த உலகத்துல வாழ முடியாது. யார் அதிகமாக பாவம் செய்யறாங்களோ, தொடர்ந்து பாவம் செய்யறாங்களோ, ரவுடித்தனம், அட்டகாசம், அநியாயம், அக்கிரமம், இப்படி யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க நல்லா பாருங்க, நீண்ட நாள் அல்லாஹ் அந்த உலகத்துல வாழ விட மாட்டான். டக்குன்னு மௌத்த கொடுத்துருவான் அல்லாஹ், நீண்ட நாள் வாழ விட மாட்டான். அப்ப இமாம் இப்னு கையம் சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் வந்து ஆயுளை கம்மியா கொடுப்பான் தெரியுமா? நீ தொடர்படியாக யார் பாவம் செய்யறாங்களோ, தொடர்படியாக யார்கிட்ட பாவங்கள் இருக்குதோ அல்லாஹு தாலா அவருக்கு ஆயுளை கம்மி பண்ணிடுவான். ஒருத்தர் அதிகமா நன்மை செய்யறாரு, ஊருக்காக வேண்டி உழைக்கிறாரு, குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறாரு, அவருடைய பேச்சு அவருடைய செயல் எல்லாமே நன்மையாக இருக்குது, நல்ல மனுஷனா சாலிகான மனிதரா வாழ்றாரு, அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பான் என்று ஹதீஸ் இருக்கு. நீண்ட ஆயுள். அதுக்கு ஆப்போசிட்டா அவருடைய பேச்சு அவருடைய செயல் எல்லாமே தீமையா இருக்கு, பாவமா இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டா அவருடைய ஆயுளை அல்லாஹு தஆலா குறைச்சிருவான். நீண்ட ஆயுள், நிறைய நன்மைகள் செஞ்சா நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதிகமான பாவங்கள் செஞ்சா இந்த உலகத்தில் நீண்ட நாட்களை அல்லாஹு தஆலா அவரை வாழ விட மாட்டான். உடனே சீக்கிரமே மூத்த கொடுத்து அல்லாஹு தஆலா அவரை மரணிக்க செய்வான். இந்த மூணு விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய பாவங்களால் ஏற்படுகிறது என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு சொன்னாங்க. அப்போ பாவம் இல்லாத வாழ்க்கை நம்ம இடத்துல இருக்கணும். பாவங்கள் அதிகமாக நம்ம செய்யக்கூடாது. இன்னைக்கெல்லாம் பாவங்கள் சர்வ சாதாரணமாக நம்ம செய்யறோம். பாவம் தெரியும், தப்பும் தெரியும், ஆனா நம்ம அந்த பாவத்தை விடுற மாதிரி இல்லை, தொடர்ந்து அந்த பாவத்தை செய்யறோம். வட்டி வாங்குறது தப்புன்னு தெரியும், சாராயம் குடிக்கிறது தப்புன்னு தெரியும், சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே அந்த தப்பை தப் திரும்ப திரும்ப பண்றோம் பாத்தீங்களா? இதுதான் அல்லாஹ் நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை, பெரிய தண்டனை. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நம்மள நிறைய பேரு ஒருத்தன் வட்டி வாங்குறான்னு வைங்களேன், நல்லா தானே இருக்கான், ஒருத்தன் அநியாயக்காரனா இருக்கான், அடுத்தவன் சொத்தை அடிச்சு திங்கிறான், பொது சொத்தை கொள்ளடிக்கிறான் கொள்ளடிக்கிறான் வட்டி வாங்குறான், பொறுக்கித்தனம் பண்றான், அவனா நல்லா தான் இருக்கான், நல்லவனுக்கு எங்க காலம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதாவது ஒருத்தன் தப்பு செய்யறான்னா அவன் நல்லா தானே இருக்கிறான், நம்ம தானே நம்ம நல்ல மனசை வச்சு என்ன செய்ய, நம்ம தானே கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அல்லாஹு தாலா நம்ம செய்யற பாவங்களுக்கு உடனே உடனே தண்டனை கொடுக்க மாட்டான். செய்யற பாவங்களுக்கு, நம்ம செய்யற தப்புக்கு உடனே உடனே தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்? உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஸ்கூல்ல மிஸ்ஸு, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஸ்கூல்ல மிஸ் உடனே தண்டிப்பாங்க, மூணு நாள் கழிச்சு தண்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் உடனே உடனே தண்டிக்க ஆரம்பிச்சான் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய வேதனையும் அவனுடைய சோதனையும் தாங்கக்கூடிய சக்தி நம்ம யாருக்குமே கிடையாது. அப்ப அல்லாஹ் உடனே உடனே கஷ்டத்தை கொடுத்துட மாட்டான், தண்டனை கொடுத்துட மாட்டான். பாவம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் தவணையை கொடுப்பான். ஒரு தப்பு செய்யறோம், ஒரு பாவம் செய்யறோன்னு அல்லாஹ் காத்திருப்பான். தவ்பா செஞ்சு என்கிட்ட வரானா, மீண்டு வரானா, அவன் மாறுறானா, அவன்கிட்ட ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்னு அல்லாஹு தஆலா சில தவணைகளை கொடுப்பான். வெயிட் பண்ணி பார்ப்பான், இவன் மாறுறானா மாறுறானான்னு வெயிட் பண்ணி பார்ப்பான். அவன் மாறவே இல்லை, தொடர்ந்து தப்புல இருக்கான் அப்படின்னா அல்லாஹ் சொன்ன வார்த்தை கடுமையான வார்த்தை, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வினுடைய புடி என்பது கடுமையான புடி பிடிப்பான்.
சும்மா விட்டு பிடிக்கிறதா அல்லாஹ்வுடைய வேலை. விட்டுருவான், செய், எவ்வளவு பாவமா செய், செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருப்பான். தொடர்ந்து பாவத்துல இருந்தா ஷதீத், வார்த்தையை கவனிங்க, கடுமையான புடியை அல்லாஹ் பிடிப்பான். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். டக்குன்னு அல்லாஹ் ஒரு விஷயத்துல பிடிப்பான், அதை விட்டு நம்மளால மீண்டு வரவே முடியாது. அப்படி ஒரு புடி அல்லாஹ் தான் நமக்கு பிடிச்சிருவான். யாரு தொடர்ந்து யாரு பாவத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு. அதனால வந்து அல்லாஹினுடைய புடி என்பது ரொம்ப கடினமான ஒரு புடி. ஒரு சம்பவம் எழுதுவாங்க, தாரிக் கிதாப், வர வரலாறு கிதாபுகளை ஒரு சம்பவம் எழுதுவாங்க. பகதாது நாட்டுல, பகதாது அந்த நாட்டுல ஒரு இறைச்சி கடைக்காரர் இருந்தார். அவருடைய வேலை என்னன்னா கறி வெட்டி விற்கிறதா அவருடைய வேலை. இவரு அந்த பகதாது நகரத்திலேயே நல்ல பேர் பெற்றவர். எல்லாரும் நல்ல மனுஷன் சொல்லுவாங்க, நல்ல நீதி நேர்மை, நல்ல நிறைய நன்மைகள் செய்வாரு, எல்லாரும் சொல்லுவாங்க நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு ஒரு நல்ல பேரை வச்சிருந்தார் இறைச்சி கடைக்காரர் பகதாது நாட்டுல. இவருக்கு காலையில என்ன வேலைன்னா காட்டுக்கு போவாரு, ஆட்டு பண்ணையில போய் ஆடை அறுப்பாரு, ஃபஜ்ர் தொழுதுட்டு கடைகள்ல போய் கறியை வித்துருவாரு. இதுதான் இவருடைய தொழில். ஒரு நாள் என்ன பண்றாரு, காலைல ஃபஜ்ருக்கு எந்திரிச்சிட்டு ஃபஜ்ர்லாம் தொழுது முடிச்சாச்சு. தொழுது முடிச்சுட்டு காட்டுக்கு போறாரு, பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு போய் அங்க போய் ஆடை எடுத்து ஆடை எடுத்து அறுத்துட்டார். காலைல எப்பவும் அவர் வேலை தானே, ஆடை எடுத்து அறுத்துட்டாரு. ஆடை அறுத்து முடிக்கிறாரு, ஒரு சத்தம் கேக்குது. என்ன கொல்லாதீங்க, என்ன கொல்லாதீங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு சத்தம் கேக்குது. என்னடா சத்தம் கேக்குதுன்னு இவரு வெளியே வந்து பாக்குறாரு. ரொம்ப தூரத்துல ஒருத்தனை கொலை செஞ்சு போட்டிருக்காங்க, ஒருத்தனை கொலை செஞ்சு போட்டிருக்காங்க. வந்து பாக்குறாரு, ரத்த வெள்ளம், உடம்பெல்லாம் குத்தி கடுமையாக அவன் கொலை செய்யப்பட்டு கிடக்குறான். இவர் கையில கத்தி இருக்கு, இவர் கையில கத்தி இருக்கு. இந்த கத்தியால இவர் எதை அறுத்தாரு? ஆட்டை தான் அறுத்தாரு. கொஞ்ச நேரத்துல மக்கள்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க. மக்கள்லாம் ஒண்ணு கூடி பார்த்தா இவர் கத்தியோட நிக்கிறாரு, அவன் கொலை செய்யப்பட்டு கிடக்கான். இப்ப எல்லாருடைய பார்வை எப்படி இருக்கும்? இவன் இவர் தான் கொன்றிருப்பாருன்னு முடிவுக்கு எல்லாரும் வருவாங்களா இல்லையா? இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா இவர் நல்ல மனுஷன், அவங்களுக்கு நம்ப முடியல, இவரா கொன்னாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாரு, ஒரு மனுஷரு, ஒரு மனிதர் கிடக்கிறாரு. அங்க உள்ள அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்க. பாதாது நாட்டினுடைய அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தா இவர் கையில கத்தி, அவர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாரு. உடனே இவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க கோர்ட்டுக்கு, நீதிபதிட்ட பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நீதிபதிட்ட பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நீதிபதி கேட்டாரு, எப்பா அந்த இடத்துல நீ தான் இருந்த, உன் கையில தான் கத்தி இருந்திருக்கு, அவர் கொல்லப்பட்டிருக்காரு, ஆதாரங்கள் தெளிவா இருக்கு, சாட்சி தெளிவா இருக்கு, நீ தான் கொலை செஞ்சிருக்க, ஒத்துக்கொண்டாரு. அவரு சொன்னார், லாதிரி, நான் கொலை செய்யல, என்ன நம்புங்க, நான் ஆடை அறுத்துட்டு வந்தேன், நான் கொலை செய்யலைன்னு அவர் எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. ஆனா தெக்க தெளிவா மாட்டிக்கிட்டாரு.
அவர் செய்யல, ஆனா ஆதாரங்கள் எப்படி எல்லாரும் பார்த்துட்டாங்க. கத்தியோடு நிக்கிறாரு, கையில் இவர் கையிலயும் ரத்தம், அங்க கொலை செய்யப்பட்டவன் உடம்பு ஃபுல்லா ரத்தம். அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவரு தான் கொலை செஞ்சிருக்காருன்னு நினைச்சிட்டாங்க. நீதிபதி அறிவிச்சிட்டாரு, மறுநாள் காலையில இவருடைய தலையை வெட்டிடணும், தலையை வெட்டிடணும். தப்பு செய்யல, தப்பு என்ன செய்யல செய்யல, ஆனா இவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுட்டு. மறுநாள் காலையில ஊர் மக்கள்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க, அதாவது மக்கள்லாம். அப்ப இவரை தலையை வெட்ட போறாங்க. அவருடைய மனைவி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் தேம்பி தேம்பி அழுகுது. அவர் தப்பே செய்யல, அநியாயமாக கொல்லப்பட போறாரு. இப்ப அவர் மக்களை பார்த்து சொன்னாரு, யாருமே எனக்கு வேண்டி அழுகாதீங்கன்னாரு. எல்லாரையும் பார்த்து சொன்னாரு, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்த்து சொன்னாரு, யாருமே எனக்கு வேண்டி அழுகாதீங்க, நான் கொலை செய்யப்பட வேண்டியவன் தான், இந்த தண்டனை எனக்குரியது தான் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் கேட்டாங்க, என்னப்பா அப்ப நீ தான் கொலை பண்ணியா, நீ கொலை பண்ணலன்ற, அப்ப இந்த தண்டனை எப்படி உனக்கு உரியதாகும் அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க, மனைவி பிள்ளைகளும் கேட்கறாங்க. இப்போ அவர் சொன்னாரு, இந்த கொலையை நான் பண்ணல, இந்த கொலையை நான் பண்ணல, ஆனா நான் சாக வேண்டியவன் தான், சாகடிக்கப்பட வேண்டியவன் தான் நான், இந்த தண்டனைக்கு நான் தகுதி உள்ளவன் தான் அப்படின்னு அவருடைய வரலாறை எடுத்து சொல்றாரு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷம்? இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஊர் கூஃபா, நான் பகதாது கிடையாது, என்னுடைய ஊர் கூஃபா. அந்த கூஃபால என்னுடைய அத்தா ஒரு படகோட்டி. யூப்ரட்டிஸ் நதின்னு ஒரு நதி இருக்கு, அந்த நதியில இக்கரையிலிருந்து அக்கறை, இந்த சைட்ல இருந்து அந்த அந்த சைடு வரைக்கும் மக்களை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு விடுவாரு. அவர் ஒரு படகோட்டி, அதுக்காக வேண்டி கூலி வாங்குவார். எங்க அத்தாவுடைய வேலை தான். எங்க அத்தா மூத்தா போயிட்டாரு. மூத்தா போனதுக்கு அப்புறம் நான் படகு எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சேன். ஒரு நாள் நான் படகு ஓட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அழகான பெண் வந்தா. ஒரு அழகான ஒரு அழகான பெண். அந்த பெண் வந்து என் படகுல உட்கார்ந்தா. அவளை பார்த்த உடனே என் அவளை அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவளை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவள் மீது நான் காதல் கொண்டேன், நான் அவளை விரும்பினேன். சரின்னு அவளுடைய அட்ரஸை கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கு நான் போனேன். இவர் சொல்றாரு, அவங்க வீட்டுக்கு நான் போனேன். வீட்டுக்கு போய் வீட்டு கதவு தட்டினேன். ஒரு பெரியவர் வந்தாரு. நான் உள்ள போய், உங்க மகளை எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்க, நிக்கா முடிச்சு தாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அந்த பெரியவர் கேட்டாரு, நீ என்னப்பா வேலை பார்க்கறேன்னு கேட்டார். இவர் சொன்னார், நான் படகு ஓட்டுறேன் அப்படின்னாரு. ஒரு படகோட்டிக்கெல்லாம் என் பொண்ணை கொடுக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாரு. வீட்டை விட்டு வெளியே போன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. இவனும் இவரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டு கொஞ்ச நாள் போகுது. இவரு படகோட்டுற வேலை தானே, படகோட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு மகரிபுடைய நேரம், இது மாதிரி மகரிபுடைய நேரம், மாலை நேரம். மாலை நேரத்துல தூரத்துல ஒரு பெண் வந்துகிட்டு இருக்கா, கையில குழந்தையோட. இவர் பாக்குறாரு, எந்த பொண்ணை இவர் காதலிச்சாரோ பிரியப்பட்டாரோ அந்த பெண் கை குழந்தையோட வந்துகிட்டு இருக்கா படகுல ஏறுறதுக்காக வேண்டி. அவ வந்தா, வந்து படகுல ஏறியாச்சு. ஏறி இவர் படகை ஓட்டிட்டு யூப்ரட்டிஸ் நதியினுடைய நடு பகுதி, ஆத்துடைய நடு பகுதியில இவர் அந்த பெண்ணை பார்த்து கேட்டாரு, என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்டாரு.
ஏமா என்ன ஞாபகம் இருக்கா உனக்குன்னு கேட்டார். அந்த பெண் சொன்னா, ஞாபகம் இருக்கு, நீங்க தானே என்ன பொண்ணு கேட்க வந்தீங்க, எனக்கு இப்ப கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இருக்கு, முன்னாடி நீங்க தானே என்ன பொண்ணு கேட்க வந்தீங்க, எங்க அத்தா கூட உங்களை அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. இப்ப இவர் என்ன செஞ்சாரு, அந்த பொண்ணினுடைய கையில குழந்தை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த குழந்தைய புடுங்கி நதியில முக்கிட்டாரு. யாரு? இவரு. நதியில முக்கி அமுக்கிட்டாரு. அந்த பிள்ளை துடிக்குது, தாய் பெத்த பிள்ளை விட்டு விட்டுன்னு அவ கதறா. இவன் என்ன செய்யறான், இவரு நதியில முக்கி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாரு. இப்ப சொல்றாரு, உன் குழந்தைய நான் விடணும்னா நீ என்னோட தவறாக நடந்துக்கணும், இந்த நதியில வச்சே நீனும் நானும் தவறு செய்யணும், எனக்கு நீ பணிஞ்சு போகணும் அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அவ சொன்னா, நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன், என் குழந்தைய விடு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு மல்லு கிட்டுதல் நடக்குது, சண்டை பிடிக்கிறாங்க. இவன் என்ன செஞ்சான், அந்த பெண்ணை ஒரு தள்ளு தட்டினா, ஒரு ஒரு தள்ளான். தள்ளுன உடனே அந்த பெண் அந்த போட்டுல கட்டையில அடிச்சு மண்டை மண்டை அடிச்சு அந்த பெண்ணு இறந்துட்டான். அங்கேயே மூத்தா போயிட்டான் அந்த பெண். மூத்தா போனதுக்கு பிறகு இந்த குழந்தைய இவன் என்ன பண்ணா, ஆத்துல முக்கி கொன்னுட்டான். அந்த பெண்ணையும் சாகடிச்சிட்டான், இந்த குழந்தையும் கொன்னுட்டான். இப்ப இவனுக்கு என்ன செய்யும் தெரியாம படகையும் நடு நதியிலேயே கவுத்தி போட்டான். படகையும் கவுத்திட்டு இவன் நீச்சல் அடிச்சு கரைக்கு வந்துட்டான். கரைக்கு வந்து மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டான், இது மாதிரி நான் யூப்ரட்டிஸ் நதியில ஒரு பெண்ணையும் ஒரு குழந்தையும் ஏத்திட்டு போனேன், சில சூழ்நிலைகள் காரணமாக காத்துல அடிச்சு படகு கவுந்துட்டு நான் என்ன செஞ்சேன், நீச்சல் தெரியும், நான் ஒரு படகோட்டியோடைய மகன், எனக்கு நீச்சல் தெரியும், வந்துட்டேன். அந்த அந்த பெண்ணும் அவருடைய குழந்தையும் மூழ்கி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். எல்லாரும் நம்பிட்டாங்க, எல்லாரும் நம்பிட்டாங்க. ஆமாப்பா அவர் சொல்றது கரெக்டு தானப்பா, எல்லாரும் நம்பிட்டாங்க. இப்ப இவர் அந்த கொலை மேடையில வச்சு சொல்றாரு, நான் அன்னைக்கு ஒரு தப்பை செஞ்சு நான் மறைச்சேன், அந்த ரெண்டு அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் கொன்னுட்டு நான் அந்த தவற பாவத்தை மன்னிச்சு ம மறைச்சி எல்லாரையும் நம்ப வச்சேன். ஆனா இன்னைக்கு நான் அந்த தப்பை செய்யல, அந்த மனிதனை நான் கொல்லல, ஆனா நான் கொன்னதாக எனக்கு தண்டனை கொடுக்கப்படுது. நான் நினைச்சேன் எல்லாரும் மறந்துட்டாங்க, நான் அன்னைக்கு அந்த பெண்ணை கொன்னதை எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு நினைச்சேன், ஊருக்கே நான் நல்லவனாக தெரிஞ்சேன். ஆனா அல்லாஹ் மறக்கல. யார் மறக்கல? அல்லாஹ் மறக்கல. அன்னைக்கு நான் செய்த அந்த அக்கிரமம் அநியாயத்துக்காக வேண்டி, இன்னைக்கு செய்யாத தப்புக்காக வேண்டி என் மீது அல்லாஹ் பழிய போட்டு இன்னைக்கு எனக்கு இப்பேற்பட்ட தண்டனை அல்லாஹு தாலா கொடுத்தான் என்று அந்த மனிதர் சொல்லி அப்படி அவர் கழுத்தை வெட்டி கொலை செய்யப்பட்டுச்சு. இதுதான் இந்த ஆயத்துடைய விளக்கம். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ் பிடிப்பான், விட்டு பிடிப்பான், கொஞ்ச காலம் போய்கிட்டே இருக்கும். தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தவங்களேன் அல்லாஹ் பிடிக்கக்கூடிய பிடி நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்போம், சந்தோஷமா இருக்கும், டக்கு நல்லா பிடிச்சிருவோம். நம்ம என்னைக்கோ செஞ்ச கருமத்துக்காக வேண்டி, நம்ம என்னைக்கோ செஞ்ச அநியாயத்துக்காக வேண்டி, நம்ம என்னைக்கோ செஞ்ச அக்கிரமத்துக்காக வேண்டி யாரையோட யாருடைய வாழ்க்கையா நம்ம கெடுத்திருப்போம்.
யாருக்குமே தெரியாது. இந்த குடும்பத்தை நம்ம தான் பிரிச்சோம், நல்ல மாதிரி இருப்போம். குடும்பத்தை நம்ம தான் ஏதாவது ஒரு பேச்சை போட்டு அங்க தூண்டி விட்டு இங்க தூண்டி விட்டு குடும்பத்தை கணவன் மனைவியை பிரிச்சிருப்போம். எத்தனை பேருடைய வேலை வாய்ப்பை இலக்க நம்ம வச்சிருப்போம். நிறைய அக்கிரமங்கள் யாருக்குமே தெரியாம நம்ம செஞ்சிருக்கலாம். நிறைய அக்கிரமங்கள் செஞ்சிருக்கலாம், நிறைய அநியாயம் செஞ்சிருக்கலாம். ஊருக்கு நல்லவனா காய்ச்சலிப்போம். ஆனா அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் என்ன செய்யறான்? பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம செய்யற தப்பு, நம்ம செய்யற பாவம், நம்ம செஞ்ச அக்கிரமம் எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம செய்த தவறுக்கு நாம் பிடிக்கப்படுவோம். நம்ம செஞ்ச அநியாயத்துக்கு அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடி இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அது கடுமையான பிடியா இருக்கும். இந்த ஊர் மறந்திருக்கலாம், உலகம் மறந்திருக்கலாம், நம்ம செஞ்ச தப்ப நாலு சவுத்துக்கு மத்தியில தப்பு செஞ்சிருப்போம். ஆனா அல்லாஹ் ஒருவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். அவன் கண்டிப்பாக அதற்குண்டான தண்டனை இந்த உலகத்துல கொடுப்பான் என்பதற்கு இந்த ஒரு அழகான சம்பவம் சாட்சியாக இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? தவறு செய்யறோம், பாவம் செய்யறோம்னா தவ்பா செஞ்சு மீண்டணும். தொடர்ந்து அந்த பாவத்திலே நம்ம இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா இந்த உலகத்துல நம்ம ரொம்ப சோதிப்பான். நாளை மறுமையிலும் அதாபுன் அலீம், கடுமையான அதாப் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான். அப்ப பாவங்கள் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படி பாவம் செஞ்சாலும் மனுஷனா சருகிறவன் தான், எல்லாரும் பாவம் செய்யறவங்க தான், யாரும் உத்தம புத்திரவன் கிடையாது, எல்லாரும் பாவம் செய்வாங்க. செய்யற பாவத்துக்காக வேண்டி தவ்பா செஞ்சு அல்லாஹ்விடத்துல மீண்டுட்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நாளை சொர்க்கத்திலும் கூட நம்மளை நுழைய வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி பாவமில்லாத வாழ்க்கையை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கு நசீபாக்குவானாக. நாம் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து அருள் புரிவானாக. நாளை மறுமையில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் என்ற கலிமாவோடு மௌத்தாயி சொர்க்கத்தை அடையக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகா வபரகாத்துஹு.